இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே புக்கு சிறிது வெளிச்சம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. உங்களை இயக்கும் ஒரே சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்மளை வந்து எந்த ஒரு சக்தி வந்து சக்தி வந்து இயக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் வந்து இந்த டாப்பிக்கில். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச சக்தி தான். ஸோ நம்ம இதுக்காக தான் வந்து நம்ம ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டு இருக்கோம், ஃபேமிலியை வந்து பிரிஞ்சு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், மார்னிங் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது அதாவது நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் இது மட்டும்தான். ஆக்சுவலாக இது மட்டும் இல்லைன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுக்க மாட்டோம், இவ்வளோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண மாட்டோம், என்னடா லைஃப் அப்படின்னு சொல்லி உட்கார மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னென்னா வந்து பசி. ஸோ சாப்பாடுக்காக தான் வந்து நம்ம இவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மளை வந்து முழுமையாக இயக்கிறது வந்து அது மட்டும்தான். பசின்னு வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயம் நம்மளே உணர்ந்திருப்போம் நிறைய டயத்தில். அதுதான் இங்கேயுமே எஸ்ரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, உங்களை இயக்கும் ஒரே சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. பயந்து பயந்து சாப்பிடுவதை போன்ற கொடுமை உலகில் வேறு எதுவுமே இல்லை. சாப்பாட்டை அள்ளி விழுங்குவது அதற்கு செய்யும் அவமானம். ஆனால் அந்த அவமானம் பலரது வாழ்விலும் சில முறையாவது நடந்தேறி இருக்கும். சார்லி சாப்ளின் எல்லா படங்களிலும் சாப்பிடும் காட்சி ஒன்று கட்டாயம் இடம்பெறும். அதில் பசியால் வாடிய சாப்ளின் எதையாவது திருடி சாப்பிட முற்படுவார், அல்லது யாராவது அவருக்கு சாப்பாடு போடுவார்கள். அதை யாராவது தட்டி பறித்து விடுவார்களோ என்ற பயத்தோடு அவர் அவசர அவசரமாக விழுங்குவது மிக வேடிக்கையாக இருக்கும். இது நமக்கு வேடிக்கை, சாப்ளினுக்கோ அவரது கடந்த வாழ்க்கையின் வடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து சார்லி சாப்ளினை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த சார்லி சாப்ளின் நாடகம்லாம் வந்து போட்டிருப்பாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். ஸோ என்னோட ஜென்ரேஷன்லாம் வந்து நான் வந்து அந்த மிஸ்டர் பின் இது பார்த்துருக்கேன். ஸோ சார்லி சாப்ளின் எடுத்து நிறைய இது அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம். அதாவது வாய்ஸே கொடுக்காம வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஈவன் இந்த மாதிரி வந்து ரொம்ப காமெடி பண்ணி ரொம்ப மக்களை சிரிச்சு வச்ச சிரிக்க வச்சவங்களுக்குலாம் வந்து அவங்களோட மரணம் வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமாக தான் இருந்திருக்கு. நிறைய பேர் ஸோ நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி தான் இறந்து போயிருக்காங்க. ஆனால் வந்து மக்கள் அவ்வளோ சிரிக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சார்லி சாப்ளினுமே வந்து பெருசாக வந்து பேசாமல் நிறைய பேர்த்த வந்து சிரிக்க வச்சுட்டு இருப்பார் அவரோட அந்த அசைவுகள்லேயே. என்னோட ஜென்ரேஷனில் வந்து அந்த மிஸ்டர் பீன், ஸோ அவரோட இதுவுமே அப்படி தான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு பர்கர் பர்கர் மாதிரி, அதான் பர்கர் தான். ஸோ அதில் வந்து பண்ணை வந்து அடுக்கி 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 வச்சு ஒரு ஒரு பொருளாக வந்து அவரோட கோட்குள்ளே வந்து எடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் மிஸ்டர் பீனோட இது வந்து ரொம்ப ஃபேமஸ் என்னோட ஜென்ரேஷனில். ஸோ அந்த டிவியில் போடுவாங்க. அவர் சாப்பாடு வரா மாட்டாரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். பார்த்தா வந்து யாராச்சும் ஒரு ஆள் வந்து தட்டி விட்ருவாங்க. ஸோ வந்து ஒரு ப ஒரு பசியை வந்து எவ்வளோ அவசர அவசரமாக ஒருத்தர் சாப்பிட்றாரு, அதை வந்து ஒருத்தர் தட்டி விடும் போது நமக்கு சிரிப்பாக இருக்கும், பட் அவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத வந்து சார்லி சாப்ளின் அவரோட இதுலேருந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இங்கே எப்படின்னா அடுத்தவங்களோட கஷ்டம் வந்து நமக்கு சிரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம காமெடி இருந்துச்சுன்னா அந்த செந்தில் வடிவேலு அவங்களோட காமெடி, அப்புறம் வந்து வடி சாரி செந்தில் கவுண்டமணி அவங்களோட காமெடி, அப்புறம் வடிவேலு காமெடி. ஆக்சுவலாக வந்து ஸ்க்ரீனில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனால் நமக்கு வந்து சிரிப்பாக இருக்கும். அதேமாதிரி தான் இங்கேயுமே வந்து சார்லி சாப்ளின் வந்து ரொம்ப அவசர அவசரமாக எல்லா நாடகத்துலேயும் சாப்பிடுவார். ஆனால் அந்த அது வந்து பார்க்குறதுக்கு வந்து நம்ம சிரிப்பாக இருக்கும், பட் ஆனால் உள்ளே வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா அவரோட எல்லா நாடகத்துலையுமே வந்து அந்த ப பசியும் அதுக்காக அவர் போராடுறதையும் அந்த போராடி அது முடியும் போது அதை வந்து அடுத்தவங்க வந்து தடுக்கிறதையுமே சொல்லுவாங்க. ஒரு பசி வந்து ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துது அப்படின்றத வந்து சார்லி சாப்ளின் நாடகத்தில் வந்து நீங்கள் நிறைய விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க.
இன்னொன்று என்னென்னா வந்து இன்றைக்கும் சில வயதானவர்கள் ஓரமாக யாரும் பார்க்காமல் தனியே உட்கார்ந்து தான் உட்கார்ந்து தான் சாப்பிடுகிறார்கள். அதற்கு காரணம் தன்னை யாராவது உற்று பார்க்கிறார்களோ என்ற சந்தேகம்தான். அதுபோலவே அதுபோலவே இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்று கேட்டால் ஏதாவது நினைத்து கொள்வார்களோ என்று பயத்துடன் சாப்பிட்ட தட்டை வெறித்து பார்ப்பார்கள். பசியோடு உள்ளவர்களின் கண்கள் பேசக்கூடியவை, அவை வார்த்தைகள் இல்லாமல் யாசிக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வயசானவங்களோட பசி வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருப்பாங்க. இன்னுமே சில பேர்த்துக்கு வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குழம்பு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு வந்து ரொம்ப கூச்சப்படுவாங்க. சில விஷயத்தில் வந்து வாய் திறந்து கேளுங்க அப்படின்றதையுமே வந்து இந்த புக்கில் நான் இன்னொரு இதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப உங்கள் வாயை வந்து பூட்டி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னென்னா வந்து நம்ம ஏன் ரொம்ப அவசர அவசரமாக சாப்பிட்றோன்னா, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட வேலை, நம்ம யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருப்போம். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் பிரேக் கிடைக்கும், டக்குன்னு சாப்பிடுவோம், பார்த்தா அவங்க ஃபோன் பண்ணிடுவாங்க, வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அவசர அவசரமாக நம்ம சாப்பிட்டுட்டு போவோம். ஒன்று சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா ஒழுங்காக சாப்பிட மாட்டோம். ஸோ இதுவுமே வந்து ஏன் இவ்வளோ கஷ்ட இவ்வளோ அவசர அவசரமாக ஓடுறீங்க, அப்போ வந்து உங்களை இயக்கிறதே வந்து பசி தான். அந்த பசின்றது ஒன்றும் இல்லைன்னா இவ்வளோ ஸ்பீடாக நம்ம போக மாட்டோம் அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. உலக யுத்தத்தின் போது ரஷ்ய படை ஒன்று ஜெர்மன் எல்லைக்குள் நுழைகிறது. ரஷ்ய இராணுவ வீரன் ஒருவனுக்கு கால் உடைந்து போகிறது. அவனது படைப்பிரிவு அவனை தனியே விட்டுவிட்டு போய்விடுகிறது. வீரனால் நடந்து போகவும் முடியவில்லை, பசியும் தாங்க முடியவில்லை. கையில் துப்பாக்கி மட்டுமே இருக்கிறது. ஏதாவது சாப்பிட கிடைக்குமா என்று கைகளால் ஊன்றி ஊன்றி அலைந்து நான்கு நாட்கள் தேடுகிறான். எதுவுமே கிடைக்கவில்லை. ஓர் இரவு அவன் கையூன்றி நடந்தபோது தொலைவில் ஒரு வீடு கண்ணில் தென் தென்படுகிறது. பதுங்கி பதுங்கி அந்த வீட்டை நெருங்கி சென்று துப்பாக்கி முனையில் அங்குள்ள வயதான ஜெர்மனி பெண்ணை மிரட்டுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து அந்த ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் போய் வந்து அவ்வளோ கஷ்டத்துலேயுமே வந்து அந்த கால் உடஞ்சனால விட்டுட்டு போயிடுறாங்க. இவர் வந்து நாலு நாள் பசியாக இருந்துட்டு ஒரு ஜெர்மனி அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பொண்ணை மிரட்டுறாரு. அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்றாங்க. அவர் வச்சிருக்க துப்பாக்கியால் வந்து மிரட்டுறாரு, நீ இப்போ எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கலன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்றாரு. உடனே அந்த பொண்ணு வேறு வழியே இல்லாமல் வந்து இருக்கிறத வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி அப்போ கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு எந்த பொண்ணை வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரோ அந்த பொண்ணு காலில் விழுந்து அப்படியே அழுகுறாரு. நான் நாலு நாளாக சாப்பிடவே இல்லை, எனக்கு கால் வந்து போனனால என்னை வந்து என்னோட போர் வீரர்கள் விட்டுட்டு போயிட்டாங்க, உன்னால தான் நான் இப்போ வந்து உயிர் பொழைச்சிருக்கேன், இல்லைன்னா நான் வந்து செத்து போயிருப்பேன்னு சொல்லிட்டு எந்த பொண்ணை துப்பாக்கியால் சுட்டுருவேன் இருக்கிறத கொடுன்னு சொல்லி கேட்டாரோ அந்த பொண்ணை வந்து காலை பிடிச்சி அப்படி அழுகுறாரு, அந்த துப்பாக்கியை கீழே போட்டுட்டு. ஸோ ஒரு ஒரு பசி வந்து ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கீழே இறக்கி விடுது அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. பசி ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. பசியின் முன்னால் நண்பர்கள் எதிரிகள் இல்லை. நம் வயதும் படிப்பும் கூட காணாமல் போய்விடுகிறது. பசித்த வயிறுதான் உலகை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதை புரிந்து கொள்ள தவறும் புள்ளியில் இருந்தே பிரச்சனைகள் ஆரம்பமாகின்றன. இரண்டு குழந்தைகள் என்று ஜெயகாந்தன் ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். பசியை பற்றிய மிக அற்புதமான கதைன்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஒரு கதையுமே சொல்லியிருக்காங்க, இரண்டு குழந்தை குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த கதையை பற்றி சொல்கிற முன்னாடி ஜெயகாந்தனை பற்றி அவர் நான் நிறைய படிச்சிருக்கேன் அவரை பற்றி. ஆக்சுவலாக சில ரைட்டர் சொல்லுவாங்க, ஒரு ஒரு ரைட்டர் ஒரு இலக்கியவாதி வந்து எப்படி இருக்கணும்னா ஜெயகாந்தன் மாதிரி இருக்கணும், யாருக்குமே பயப்பட மாட்டார், மனசில் படத்தை வந்து பேசிடுவார், யாருக்குமே சப்போர்ட் பண்ணவும் மாட்டார் அப்படின்னு நான் அவரோட நிறைய ரெண்டு மூணு பேட்டிலாம் பார்த்துருக்கேன். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அப்போ இருந்த சிஎம் வந்து அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது விருது கிடச்சிருக்கு. ஸோ அப்போ உள்ள சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்து விருது கிடச்சிருக்காமே, நீங்கள் சிஎம் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவர் இங்கேருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன சொல்லுவாங்க, சிஎம் பார்க்க ஆசைப்படுறாருன்னு என்ன சொல்லுவாங்க, நம்ம தான் போய் சிஎம் பார்ப்போம், அதுதான் வந்து ப்ரொசீஜர், அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. பட் இவர் என்ன சொல்லியிருக்காரு, சரிங்க நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், சிஎம் வர சொல்லுங்கள் எப்போ வேணாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தைரியமாக வந்து யாருமே வந்து பேச மாட்டாங்க, இப்போவும் இல்லை எப்போவுமே பேச முடியாது. அப்புறம் வந்து இது வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏகப்பட்ட ரைட்டர்ஸ் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஒரு கட்சி மேடையிலே வந்து ஜெயகாந்தன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு வந்து திடீர்னு யாரையாச்சும் வாழ்த்தி பேச சொன்னால் அது எனக்கு பேச தெரியாது, திட்ட வேணால் சொல்லுங்கள், நிறைய கெட்ட வார்த்தைகள் வேணால் நான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஓப்பனாகவே சொல்லுவார். இன்னொன்று என்னென்னா வந்து இன்னொரு ஒரு பேட்டியில் வந்து என்னங்க நீங்கள் இத்தனை வருஷமாக புத்தகமே எழுதலை அப்படின்னு கேட்டால், இத்தனை வருஷமாக எழுதுறதுக்கான சந்தர்ப்பம் வந்து நீங்கள் எனக்கு அமைச்சு கொடுக்கல, இப்போ இருக்குது அதனால் எழுதுறேன் அப்படிம்பாரு. இன்னொரு பேட்டியில் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கருத்தை சொன்னீங்க, இப்போ என்னங்க அதை அப்படியே நீங்கள் மாற்றி சொல்கிறீங்கன்னு. ஆமாங்க, எண்ணங்களின் பரிமாற்றம் தான் வளர்ச்சி. ஸோ எண்ணம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையோட பரிமாணம், நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறோம் அப்படின்றக்கப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கருத்து கண்டிப்பாக மாறலாம், ஏன்னா நான் வயசாகிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர். அவ்வளோ தைரியமாக இருப்பார். ஒரு எழுத்தாளர்னா ஜேகே ஜெயகாந்தன்மா இருக்கணும் அப்படிம்பாங்க. அவரோட நிறைய புக்ஸ் வந்து இன்னுமே வந்து விற்றுக்கிட்டு இருக்கும். அவர் அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஸோ நானுமே அவரோட ரெண்டு மூணு புக்கெலாம் படிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஜெயகாந்தன் போட்டு அவரோட ரெண்டு மூணு புக்கு படிங்க. அவரை பற்றி உள்ளது வந்து யூடியூப்ஸில் நிறைய வீடியோ இருக்குது, பாருங்கள். ஸோ ஏன்னா அவரோட கதையை வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பசின்னு வரும்போது அதுக்கு சம்மந்தமான ஒரு கதை. ஸோ அவரை பற்றி இதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு எனக்கு தெரிஞ்சது. அவரோட கதை வந்து இரண்டு குழந்தைகள்னு சொல்லி சொல்லிட்டு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து பஞ்ச காலத்தில் பிழைக்க வழி இல்லாமல் சிவப்பி என்ற பெண் தஞ்சை பகுதிக்கு செல்கிறாள். அங்கே ஓடியாடி வீட்டு வேலைகள் செய்கிறாள். கிடைத்ததை வைத்து வயிற்றை நிரப்புகிறாள். அவளுக்கு ஒரு பையன் எப்போதும் அம்மாவின் இடுப்பிலே தொற்றிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டதுனால தஞ்சாவூருக்கு போகிறாங்க ஒரு வீட்டு வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறதுக்காக. அவங்களுக்கு வந்து ஒரு பையன் எப்போவுமே அவங்கள அவன் அந்த பையனை வந்து இடுப்பில் வேலை தூக்கி வச்சுக்கிட்டே தான் ஏதாச்சும் வேலை பார்ப்பாங்க. அப்படி ஒரு கஷ்டப்படுற ஒரு ஒரு பொண்ணு. ஸோ இப்படி லைஃப் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக என்ன தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மதியானம்னா கரெக்டாக ஒரு வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த ஒரு பண்ணையார் வீடுன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவார், அந்த வடிச்ச கஞ்சி, சாப்பாடு இந்த வடிச்ச அந்த கஞ்சி இருக்குல்ல, ஸோ அதை வந்து கொஞ்சம் ஊற்றுவாங்க. கீழே ஊற்றுறதுக்கு பதிலாக இவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க வந்து அதை வாங்கி கொஞ்சம் குடிச்சுப்பாங்க. அதை வச்சு தான் வந்து மத்தியானம் சா வயிற்றை வந்து ரொப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையில் ஒரு சிகப்பின்ற ஒரு கேரக்டர். அதுவுமே வந்து அந்த வீட்டுக்காரம்மா பிடிக்காது. அது எப்படி வடிச்சங்கஞ்சிலாம் இனிமேல் வடிக்க வேணாம், அதெல்லாம் ஃபுல்லாகவே வடிச்சங்கஞ்சி இல்லாத மாதிரி நம்ம சோறு வடிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்களாம். அந்த சின்னதாக வடிச்சங்கஞ்சி கொடுக்கறது கூட வந்து அந்த வீட்டு அம்மா பிடிக்காதான். பட் ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணுவாராம், பாவம் அந்த ரெண்டு பேரும் ஒரு புள்ளையும் ஒரு அம்மா வந்து சாப்பாடுக்கு நிற்கிறாங்களே, இந்த வடிச்சங்கஞ்சியாச்சும் குடிச்சிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு பண்ணும் பண்ணுவாங்க. ஆனாலும் அதில் ஒரு நாலு பருக்கு எக்ஸ்ட்ரா போயிட்டா கூட வந்து அதுக்கு கூட அந்த அந்த அம்மா முறைச்சிக்கிட்டே இருப்பாங்களாம் அப்படின்னு ஒரு இவ்வளோ கஷ்டப்படுற பொண்ணு ஒரு பசினால் வந்து ஒரு கரெக்டாக மதியான நேரத்தில் போய் ஒரு வீட்டில் நிற்கிது, அப்படி ஒரு கேரக்டர்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இதே மாதிரி அந்த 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 கதை போய்கிட்டே இருக்கும். ஒரு டயத்தில் என்ன பண்ணுவான்னா, அந்த பொண்ணுக்கு இதே மாதிரி ஒரு வேலை தேடி ஒரு இன்னொரு இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை வந்து பக்கத்தில் விளையாட விட்டுட்டு போவாங்களாம். அதை பார்த்துட்டு ஒரு இன்னொரு குடும்பம், அந்த குடும்பம் என்ன பண்ணும்னா அந்த சின்ன பையனை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்குள்ள ஒரு அவங்க வீட்டில் இருக்க ஒரு பிள்ளையிட்ட வந்து அந்த பையனை காட்டி வந்து பொம்மை மாதிரி விளையாண்டுட்டு இருக்கோம், பார்த்தியா அந்த பையன் பாரு சாப்பாடுக்கு எப்படி அழுதுகிட்டு இருக்கான் பாரு, அவங்க அம்மா பக்கத்துலேயே இல்லை பாரு, அவங்க அம்மா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ அந்த பையன் எப்படி அழுகுறார பாருன்னு சொல்லிட்டு அந்த பையனை நக்கல் பண்ணிக்கிட்டு இன்னொரு வீட்டில இருந்து அந்த பையனை நக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ரொம்ப கோபமாக வந்துகிட்டு இருக்கும். ஆனால் இவங்களால எதுவுமே பேச முடியாது. ஒரு டயத்தில் என்ன மாதிரி போகும்னா, ஒரு நம்ம அவங்க வந்து சாப்பிட்ட ஒரு ஏதோ ஒரு சின்ன ஸ்வீட்டை வந்து தூக்கி போடுவாங்களாம். அந்த பையன் என்ன பண்ணுவான்னா எதுவுமே தெரியாமல் அந்த ஸ்வீட்டையுமே எடுத்து நமக்கு வந்து சாக்லேட் ஏதோ கிடச்சிருக்கு போலன்னு சொல்லி எடுத்து சாப்பிட போவானா. டக்குன்னு இவ அவங்க அம்மா வந்து உனக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இப்படி எச்சி இதை திங்கலாமான்னு சொல்லி சொல்லிட்டு எடுத்து அந்த அவன் கையிலேருந்து வாங்கி தூக்கி போட்டுட்டு அந்த புள்ளையை தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு கதை முடியுது. ஒரு பசி வந்து ஒருத்தவங்களை வந்து எவ்வளோ அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது எவ்வளோ அளவுக்கு கீழே இறக்கி வைக்குது, அதே நேரத்தில் வந்து அந்த பசியையும் தாண்டி நம்ம சுயமரியாதை எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையுமே வந்து இந்த இரண்டு குழந்தைகள் அப்படின்ற ஒரு கதை வந்து ஜெயகாந்தன் கதையை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. குழந்தை இனிப்பு கிடைக்கிறது என்று எச்சில் இலையில் கிடந்த ஜாங்கிரியை எடுத்து சுவைக்கிறான். இதை கண்டு ஓடி வரும் சிகப்பி, உனக்காகத்தானே நான் உழைத்து உயிரை விடுகிறேன், ஏன் இப்படி எச்சில் இலையில் உள்ளதை எடுத்து தின்கிறாய் என்று மகனை அடி அடியென அடிக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்னது என்னன்னா வந்து அந்த சாரி அந்த எச்சி இலையில உள்ள அந்த ஜாங்கிரியை வந்து எடுத்து சாப்பிட்ருக்காங்க. அந்த எச்சி இலை யார் போடுறதுன்னு நான் சொன்னல ஒரு குடும்பம் இந்த பையனை பார்த்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த குடும்பம் தான் வந்து அந்த சாப்பிட்டுட்டு அந்த எச்சி இலையை போட்டுக்கிட்டு அந்த பையன் எடுக்கிற வரையும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து இவர் ரொம்ப கோபமாகி, உனக்காகத்தானே நான் உழைத்து உனக்காகத்தானே நான் உழைத்து உயிரை விடுகிறேன், ஏன் இப்படி எச்சில் இலையில் உள்ளதை எடுத்து தின்கிறாய் என்று மகனை அடியடி என அடிக்கிறாள். அந்த செயலுக்கு காரணம் யார் என்று அவளுக்கு தெரிகிறது. அவரை கோபத்துடன் முறைத்துவிட்டு தன் பிள்ளையை தூக்கி கொண்டு போகிறாள். அதன் பிறகு அந்த வீட்டுக்கு சிவப்பி வருவதே இல்லை என்று கதை முடிகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு வேலை செஞ்சவங்க வீட்டில் வந்து ஒரு பையன் ஒரு பையனை வந்து எந்த அளவுக்கு அவங்க பாடுபடுத்திருக்காங்க, அவள் வந்து ரொம்ப தன்மானம் தான் முக்கியம்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பையனை தூக்கிட்டு போயிட்டா. லாஸ்ட் அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வர்றதே இல்லை. அந்த சிகப்பின்னு ஒரு கேரக்டர் வந்து அந்த பசினால் ஒரு குடும்பம் வந்து எந்த அளவுக்கு மாட்டிட்டு முழிக்குதுன்றதை வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க.
பசி எப்போதுமே அவமானத்தை துணைக்கு அழைத்துக் கொள்கிறது. பசி எப்போதுமே அவமானத்தை துணைக்கு அழைத்துக் கொள்கிறது என்பதையே இந்த கதை மறுபடியும் நினைவுபடுத்துகிறது. இன்னொரு பக்கம் குழந்தைகள் கூட பேதம் பார்க்கவும் அவர்களின் பசியை ஏளனம் செய்யவும் பழகியிருக்கிறோம் என்ற அவலத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இன்னொரு பக்கம் குழந்தைகளை கூட பேதம் பார்க்கவும் அவர்களின் பசியை ஏளனம் செய்யவும் பழகியிருக்கிறோம் என்ற அவலத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. அதே நேரம் எளிய மனிதர்கள் பசித்த வயிறுடன் இருந்தாலும் தன்மானத்தை இழப்பதில்லை என்பதையும் கதை நினைவூட்டுகிறது. பசித்த மனிதனின் கண்கள் உலகை எரிக்கின்றன. அவன் தன் பசியை வாய்விட்டு சொல்லிக் கொள்வதில்லை. ஆனால் உலகம் தன்னை ஏன் இவ்வளவு கீழான நிலையில் வைத்திருக்கிறது என்று உள்ளூர அழுகிறான். காரணம் அறியாமல் தன் மீதே கோபப்படுகிறான்னு சொல்லி சொல்லிட்டு வந்து பசி வந்து ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கோபப்படுத்துது அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. வெகு நாட்கள் வெகு நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு நான் ஒரு வேலை செய்கிற ஒரு மெக்கானிக் ஒரு பையனை பார்த்தேன். அவன் நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். ஏன்னு கேட்டப்ப, நான் வேலை செஞ்சு இருபது வருஷம் ஆச்சுங்க, வேலைக்கு சேர்ந்து இருபது வருஷம் ஆச்சு, பட் எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க, நான் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, வேறு வழி இல்லாமல் என்னால் வேறு வேலைக்கு மாற முடியல, இப்படியே இருந்துட்டேன், அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வேறு வாங்கியிருக்கேன், என்னால் வேறு வேலைக்கு போக முடியல, அதனால் அவர் சொன்னதை தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டு கூப்பிட்ருவாங்க, அதனால தான் வந்து நான் நின்றுக்கிட்டே சாப்பிட்றேன், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள்ட்ட சொன்னதாக வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஒரு மனுஷன் வந்து ஒரு சாப்பாடை வந்து எவ்வளோ அவசர அவசரமாக சாப்பிட்றான், பசி வந்து ஒருத்தனை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகுது அப்படின்றதையுமே இந்த கதையில் சொல்லுவாங்க. இது இன்னொரு அவரோட அனுபவத்தில். அந்த பையனுக்கு வந்து பதினெட்டு வயசு தான் அப்படின்றதையுமே இங்கே சொல்லுவாங்க. உழைப்பு அந்த மனிதரை இன்று முதலில் முதலாளியாக்கி இருக்கிறது. ஆனால் பசி ஆறாத அடிமனது இன்று வரை இன்றும் அவரை நிற்க வைக்கிறது. இந்த ஆறாத ரணம் பலரையும் இன்று சாப்பிடும் வேளைகளில் பதற்றம் கொள்ள வைக்கிறது. பசியின் சரித்திரம் மிகப்பெரியது, அதை எழுதி தீர்த்துவிட முடியாது. இன்னொன்று என்ன வந்து அந்த பையன் வந்து இப்படி நின்றுக்கிட்டே சாப்பிட்டனால இப்போ வந்து பெரிய முதலாளி ஆனாலும் இப் இப்போ அவரால் வந்து உட்காந்துக்கிட்டே சாப்பிட்டு பழகலை, நான் நின்றுக்கிட்டே தான் சார் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னதாகவும் சொல்கிறாங்க. இணையத்தில் சிக்கன் அலா கர்டே என்ற குறும்படம் ஒன்றினை பார்த்தேன். ஆறு நிமிடங்களே ஓடக்கூடியது. உலகின் மிகச்சிறந்த குறும்படங்களில் ஒன்றாக விருது பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து இந்த ஒரு குறும்படத்தை சொல்கிறாங்க. ஸோ என்னென்னா வந்து ஒரு ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு அவசர அவசரமாக ஒரு இடத்துல போய் உட்காடுறாங்க. ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வருது. அதனால வந்து அந்த சாப்பாடை அப்படியே வச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா சாப்பாடு அப்படியே வேஸ்ட் ஆகிடுது. அப்படியே அந்த வீடியோ வந்து இன்னொரு இடத்துல நவருது. ரெண்டு பிள்ளைங்க வந்து சாப்பாடே கிடைக்காம ரோட்டில் போட்ட சாப்பாட்டில் அந்த எச்சி இலையிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து அந்த வேஸ்ட் ஃபுட்டெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு வண்டியில் வந்து அந்த வேஸ்ட்டான ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் யாருக்கோ கொடுக்கறதுக்காக போகிறாரு. ஒருத்தவங்களுக்கு எல்லாமே கிடைச்சும் சாப்பாடை வந்து அவசர அவசரமாக வச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிறனால கூப்பிடுறாங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதே சாப்பாட்டுக்காக ரெண்டு குழந்தைங்க வந்து ஒரு அதனை எச்சி இலையிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி ரெண்டு இதை கம்பேர் பண்ணி இந்த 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 குறும்படம் வந்து ஓடும். சிக்கன் அலா கார்ட்டே அப்படின்ற ஒரு குறும்படம் ஓடும். இது வந்து நிறையா அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ ஒரு பசி வந்து ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு முக்கியம், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றதையுமே இங்கே வந்து பசி ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து அந்த சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உலகத்தில் நிறைய பேர் வந்து பசிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓ கிட்டத்தட்ட வந்து ஒரு சாப்பாடு இல்லாமல் தூங்குறவங்க வந்து நிறைய பர்சன்டேஜ் ஆளுங்க இருக்காங்க, சாப்பாடே கிடைக்காம அப்படின்றக்கப்ப நீங்கள் வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றதையுமே வந்து அடுத்து சொல்லிகிட்டு இருப்பாங்க இங்கே. பெரும்பான்மையான திருமண வீடுகளில் உணவுகள் வீணடிக்கப்படுகின்றன. ஒருவர் எவ்வளவு சாப்பிட முடியும் என்பதை தாண்டி தான் எவ்வளவு பணம் படைத்தவர் என்பதை காட்டுவதற்காகவே விருந்து அளிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் கோவிலில், இது இன்னொரு வாட்டி படித்தா தான் கரெக்டாக இருக்கும். பெரும்பான்மையான திருமண வீடுகளில் உணவுகள் வீணடிக்கப்படுகின்றன. ஒருவர் எவ்வளவு சாப்பிட முடியும் என்பதை தாண்டி தான் எவ்வளவு பணம் படைத்தவர் என்பதை காட்டுவதற்காகவே விருந்து அளிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் கோவிலில் மாலை மாற்றி திருமணம் முடிந்த கையோடு மாப்பிள்ளை பெண் உள்ளிட்ட குடும்பம் ஹோட்டலில் அளவு சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கி சாப்பிடும் காட்சியும் கடந்து போகிறது. அன்றாடம் உணவகம் வீடுகள் என்று வீணக்க வீணடிக்கப்படும் உணவின் அளவு நாம் உட்கொள்ளும் அளவை விட அதிகமானது. அன்றாடம் உணவகம் வீடுகள் என்று வீணடிக்கப்படும் உணவின் அளவு நாம் உட்கொள்ளும் அளவை விட அதிகமானது. ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் எங்கோ உலகின் மூலையில் இருந்து பசித்த கண்கள் நம்மை உற்று நோக்கி கொண் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன என்பதை உணருங்கள். உணவு வெறும் பொருள் அல்ல, அது அக்கறை, அது உயிர் வளர்க்கும் சக்தி, பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய சந்தோஷம். அந்த நினைவு இருந்தால் நாம் பசியை புரிந்து கொள்ளவும் ஆற்றுப்படுத்தவும் முடியும்னு சொல்லி சொல்லிட்டு பசி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம். ஸோ அந்த பசி வந்து ஒரு மனுஷனை வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து தன்மானத்தை இழக்க வைக்கிது, அதே நேரத்தில் வந்து எப்படி சொல்கிறது, எப்படி வந்து ரொம்ப ரொம்ப அவசரமாக வந்து அவனை இயக்கிக்கிட்டு இருக்கு பசி அப்படின்றத சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த பசிக்காக தான் நம்ம இவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றதுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாமே நம்ம கடந்து வந்ததாக இருக்கும். பட் இன்னொரு தடவை இதெல்லாம் படிக்கும்போது நம்மளை நம்மளே வந்து மறுபடியும் சில எதெல்லாம் நம்ம சேஞ்சஸ் பண்ணணுமோ ஓகே சேஞ்ச் பண்ணிக்கணும் நம்ம அப்படின்றதுக்கும் இந்த புக்கு வந்து ரொம்ப உதாரணமாக இருக்கும். நிறைய டாபிக்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு பத்து வீடியோ கூட போடலான்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த புக்கை படித்து பாருங்கள். அதுமாதிரி நான் ஜெயகாந்தன் அந்த கதையை சொல்லியிருப்பேன். சம் நான் என்னால் வந்து ஃபுல்லாக சொல்ல முடியல, ஏன்னா ஃபுல்லாக சொன்னால் வந்து அந்த படிக்கிறப்ப அந்த சுவாரஸ்யம் போயிருன்னு சொல்லி சொல்லலை. இன்னொன்று எனக்கு எந்த அளவுக்கு கதை ஒரு ஆள் எவ்வளோ தெளிவாக சொன்னேன்னு எனக்கு தெரில. அந்த கதையோட பேர் வந்து அந்த இரண்டு குழந்தைகள் நினைக்கிறேன், ஜெயகாந்தன் இது. ஸோ அவரோட கதையை வந்து நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா வந்து போய் படித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். மேபி நான் சொல்கிறது சில விஷயம் தப்பாக இருந்தாலுமே. நன்றி. வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க.